பேரன்பு மிக்க பெற்றோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளைகளை சேர்ப்பீர் தையூர் அரசு மேனிலைப்பள்ளியில். கல்வி மட்டுமின்றி மாணவர்களின் பிற திறன்களையும் வளர்த்தெடுக்க இங்கு ஊக்குவிக்கப்படுகின்றனர். விளையாட்டு, கலை திருவிழா, மன்ற போட்டிகள், அறிவியல் கண்காட்சிகள், உணவுத் திருவிழா, தமிழ் கூடல் விழா, ஆண்டு விழா என பல்வேறு விழாக்கள் நடத்தப்படுகின்றன. கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை திருவிழாவில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். அரசின் ஊக்கத்தொகை பெறுவதற்காக நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளான NMMS, trust, TNCMTSE, Tamil திறனறி தேர்வு உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளை எழுத ஊக்குவிக்கப்படுவதுடன் சிறப்பு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற இத்தேர்வுகளில் இப்பள்ளியின் மாணாக்கர்கள் வெற்றி பெற்று தற்பொழுது ஊக்கத்தொகை பெற்று வருகின்றனர் என்பது கூடுதல் சிறப்பு. கடந்த கல்வி ஆண்டுகளில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் 95% மேல் தேர்ச்சி விழுக்காடு. ஆதலால் உங்கள் வீட்டு குழந்தைகளை சேர்ப்பீர் தையூர் அரசு மேனிலைப்பள்ளியில்.